எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. சரி, இன்றைய வகுப்பு தொடங்கலாமா? ஒவ்வொரு வகுப்பு தொடங்கும் போதும் நாம ஒரு பாடலோட தான் ஆரம்பிப்போம். இந்த பாடலை பாடி முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், மலர் குழந்தைகள் எல்லாருக்கும் ஒரு செயல்பாடு செய்ய போறோம். என்ன செயல்பாடு தெரியுமா? அது யார் முதலில். என்ன செயல்பாடு? ஆமா, யார் முதலில்ங்கிற அந்த செயல்பாடை நாம செய்ய போறோம். மற்ற குழந்தைகள்லாம் புத்தகத்திலையும் பயிற்சி ஏட்டிலையும் இருக்கிற பயிற்சிகளை நீங்க செய்ய போறீங்க. சரியா? செய்யலாமா குழந்தைகளா? இப்போ இங்க முன்னாடி நீங்க உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவங்களுடைய பாடப்புத்தக பயிற்சிகளை செய்யுங்க. சரியா? இப்போ நாம என்ன பண்ண போறோம் தெரியுமா? யார் முதலில் விளையாட போறோம். சரியா? இந்த ரெண்டு குழுவா பிரிச்சாச்சா நாம? இந்த பக்கம் ஒரு குழு இருக்கீங்க, இந்த பக்கம் ஒரு குழு இருக்கீங்க. முதல்ல வந்து அம்மா இது என்னன்னு கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும். சரியா? இது என்னது? அப்ப இது என்னது? இதுவும் ஆறு தானா? அப்ப இதுவும் ஆறு தான், இதுவும் என்னது? ரெண்டுமே ஆறு இல்லையா? சரி, ரெண்டும் ஒரே ஆறா வேற வேற ஆறா? வேற வேற ஆறு இருக்கா? சரி, இது என்னது? படி. அப்ப இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
இப்போ ரெண்டு ரெண்டு பொருள் பார்த்தோம். ஆனா ரெண்டு ரெண்டு பொருளுக்கும் சொல்லு என்ன இருந்தது? ஒரே சொல்லு இருந்துச்சு. ஆனா அதோடைய பொருள் வேற வேற பொருள் காமிச்சோம். ஆறுனா ரெண்டு பொருள் காமிச்சோம். ஒன்று வந்து எண் காமிச்சோம், ஆறாவது எண் காமிச்சோம். இன்னொன்று வந்து நதி ஆறு காமிச்சோம் இல்லையா? அப்ப சொல் ஒன்று, பொருள் என்ன இருக்கு? வேற வேற பொருள் தருகின்ற ஒரே சொல்ல நாம இப்ப பார்த்தோம். இப்போ என்ன பண்ண போறேன் அம்மானா, ரெண்டு குழுவுக்கும் இது மாதிரி ரெண்டு தொகுப்பு படங்களை கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் கரும்பலகையில எழுதிட்டு எந்த சொல்ல அடிக்கோடிடுறனோ அதுக்கான படத்தை எடுத்து காமிக்கணும். எந்த குழு முதல்ல எடுத்து காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மதிப்பெண், அவங்க தான் வெற்றி பெற்றவர்கள். சரியா? இந்த குழுவுக்கான படத்தொகுப்பு இது, இந்த குழுவுக்கான படத்தொகுப்பு. இப்போ அம்மா பாருங்க, கரும்பலகையில எழுதியிருக்கேனா? இதை வாசிங்க பார்க்கலாம். நீண்ட ஆறு, ஆ மாலை வாங்கிய பூ மாலை, மாடிப்படி ஏறி அமர்ந்து புத்த படி. அழகா வாசிச்சிங்க இல்லையா? இப்போ அம்மா கரும்பலகையில எழுதியிருக்கேன் இல்லையா? இந்த தொடர்ல நான் என்ன பண்ண போறேன், ஒவ்வொரு சொல்லா அடிக்கோடிட போறேன். அதுக்குரிய படத்தை யார் முதல்ல எடுத்து காமிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? யார் முதலில் பார்க்கலாமா? யார் முதல்ல எடுப்பா பார்க்கலாம். சரியா? இவங்க தான் சரியா எடுத்திருக்காங்க. நீ என்ன எடுத்திருக்கேன்னு பாரு. நீ என்ன எடுத்திருக்க? என்ன எடுத்திருக்க? ஆறு எடுத்திருக்கேன். நான் ஆறு அடி வந்து அங்க ஆசிரியர் வந்து என்ன எழுதியிருக்க? எதை அடிக்கோடிட்டு இருக்கேன்? ஆ, அப்புறம் நீங்க ஏன் ஆறு எடுத்தீங்க? ஆர்வத்தில் எடுத்துட்டீங்களா? சரி, ஆறு போடுற மாதிரி இருந்துச்சா உங்களுக்கு? சரி, அடுத்த முறை கோடு போடும்போது கவனமாக பார்த்துட்டு செய்யிடுங்க. சரியா? சரி, இப்போ எந்த குழுவுக்கு மதிப்பெண் வந்தது? உங்களுக்கு தான் மதிப்பெண். இப்போ அடுத்த சொல்ல அடிக்கோடு இடட்டுமா? தயாரா இருக்கீங்களா? கொடுங்க. அங்க எந்த ஆறு வந்து இருக்கு? சரியா? இந்த ஆறு தவறு. அப்ப ரெண்டு குழுவுக்குமே மதிப்பெண் இல்லை. அடுத்த சொல் பார்க்கலாமா?
எந்த குழு முதல்ல எடுத்தது? ஆ குழு தான் முதல்ல எடுத்தது. நீங்க எடுக்கவே இல்லை. ஏன்? வேகமா எடுக்கணும் இல்லையா? சரி, இப்ப இந்த குழுவுக்கு மதிப்பெண் வழங்கலாமா? சோகமா ஆயிட்டீங்களா? அடுத்த அடுத்துல என்ன பண்ணிடலாம்? நாம எடுத்துடலாமா? எடுத்துடலாமா? அடுத்தது எடுத்துடலாமா? ஆ, எடுக்கலாமா அடுத்தது? சரி, அப்ப இந்த தடவை இந்த குழுவுக்கு மதிப்பெண் கொடுத்துடலாம். இப்ப தயாரா இருக்கீங்களா? ரெண்டு குழுவும் தயாரா இருக்கீங்களா? அடுத்த சொல் போடலாமா? யார் எடுத்தது? அவங்க எடுத்துட்டாங்க. சரியான சொல்ல எடுத்துட்டாங்களா? சரியான படம் காமிச்சாங்களா? அப்ப அந்த குழுவுக்கு கொடுத்துடலாமா மதிப்பெண்? சரி, இப்ப தயாரா இருக்கீங்களா? அடுத்த சொல் போலாமா? அந்த குழு தான் சரியா எடுத்தாங்க. கை தட்டலாமா அந்த குழுவுக்கு? ஆ, அந்த குழுவுக்கு மதிப்பெண் கொடுத்துடலாம். இது கடைசி சொல். தயாரா இருக்கீங்களா? ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல எடுத்துட்டீங்களே, கை தட்டிக்கலாமா? அப்ப ரெண்டு பேருக்குமே மதிப்பெண் கொடுத்துடலாம். எத்தனை மதிப்பெண்கள் வருது? இந்த குழுவுக்கும் மூன்று மதிப்பெண். ரெண்டு குழுவுமே சமமா இருக்கீங்க இல்லையா? யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை இல்லையா? யார் முதலில்? நீங்களா நீங்களா? ரெண்டு பேரும் சமமா இருக்கீங்க. அதனால சிறப்பா கை தட்டுங்க.
இங்கே கொடுங்க. இது தெரியலையா உங்களுக்கு? ஆ, இது என்ன படிங்க? நீ ஆ
ட ந இம்.
நடனம். அடுத்தது என்ன இருக்கு? தழையை தின்னும். இப்போ இது ரெண்டுத்துக்கும் ஒரே விடை வரணும். இந்த படத்துல அதுல என்ன விடை இருக்குன்னு சொல்லுங்க. ஆடு. சத்தமா சொல்லுங்க.
ஆடு.
ஆ, தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு தொடரையும் படிச்சு அந்த மூன்று தொடருக்கும் உரிய சொல் எதுன்னு நீங்க போடணும். அதுக்குரிய விடை எங்க இருக்கு? இங்க படத்துல இருக்கு. சரியா? போடுறீங்களா? வரைஞ்சு முடிச்சிட்டீங்களா? எல்லாரும் எழுதி முடிச்சாச்சா? முடிச்சிட்டீங்களா? எல்லாருமே அழகா வரைஞ்சிருக்கீங்களா? எல்லாருமே ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கீங்க. ஒரு சிலர் மாத்தி வரைஞ்சிருக்கீங்க. அதை என்ன பண்ணணும்? அந்தந்த எழுத்துக்குரிய படத்தை வரையணும். நீங்களும் முடிச்சிட்டீங்களா? படிச்சு முடிச்சாச்சா? படிச்சு முடிச்சிட்டீங்களா? நீங்க நீங்களும் எழுதி முடிச்சாச்சா? சிறப்பு. எல்லாருமே உங்களுடைய பாடப்புத்த பயிற்சிகளையும் அடுத்தது பயிற்சி நூல் பயிற்சிகளையும் ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டீங்க இல்லையா? சரி, இப்போ இந்த வகுப்புல நாம என்ன பார்த்தோம்? இந்த ரெண்டு குழுவும் என்ன விளையாடுனீங்க? யார் முதலில் விளையாடுனீங்க இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அந்த விளையாட்டு? பிடிச்சிருந்ததாமா? பிடிச்சிருந்தது. சரி, இதையே தொடர்ந்து உங்களுடைய பயிற்சி ஏட்டிலையும் அதுக்கப்புறம் பாடப்புத்தகத்திலையும் எழுதுனீங்க. நமக்கான கரவொலி வெகு சிறப்பு.
அரும்பு, மொட்டு, மலர் நிலையினரை ஒன்றாக இணைத்தோ ஒவ்வொரு நிலையினருக்கும் தனித்தனியாகவோ இரு நிலையினரை இணைத்தோ செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டிருப்பது நமக்கு தெரியும். இந்த செயல்பாடு மலர் நிலையினருக்கு மட்டுமானது. இது மலர் நிலைக்குரிய மொழித்திறனை குழந்தைகளிடம் கொண்டு சேர்க்கும் செயல்பாடு. ஒரு சொல்லுக்கு பல பொருள் உண்டு என்பதையும் அதன் பொருள் அறிந்து தொடர்களில் பயன்படுத்துவதையும் குழந்தைகள் அறிந்து கொள்வதற்கான செயல்பாடு. விளையாட்டு போல ஒரு கற்றல் நிகழ்வதை இக்காணொளியில் பார்த்தோம். குழந்தைகளுக்கு போட்டியிடுவதில் எப்போதும் கூடுதல் ஆர்வம் உண்டு. தொடக்கத்திலேயே யார் வெற்றி பெறுவீங்கன்னு ஆசிரியர் கேட்கும் போது இரு குழுவினரும் போட்டி போட்டு கை உயர்த்தியதிலிருந்தே அது தெரிகிறது அல்லவா? அதிலும் போட்டி தொடங்கியதும் முதலில் ஆசிரியர் மாலை என்னும் சொல்லை அடிக்கோடு இடுகிறார். ஒரு குழந்தை ஆறு படத்தை எடுத்து காட்டுகிறாள். குழந்தை புரியாமல் தவறு செய்ததாகத்தான் நமக்கு தோன்றும். ஆனால் இது ஆர்வ மிகுதியால் வந்த பிழைதானே தவிர பொருள் புரியாமல் வந்த பிழை அல்ல அப்படிங்கிறத தன்னோட பதிலா அந்த குழந்தையே சொல்லியிருக்கிறத கவனிச்சீங்களா? அவங்க சொன்ன பதிலை மீண்டும் கேட்டு பாருங்களேன், புரியும்.
ஆர்வத்தில் எடுத்துட்டீங்களா? சரி.
அந்த குழந்தை இந்த விளையாட்டை புரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் பொருள் புரிந்துமே இருக்கிறாங்க. முதலாவதாக ஆசிரியர் முதல் தொடரிலிருந்துதான் தொடங்குவார் என அக்குழந்தை ஊகிக்கிறார். அது மட்டுமல்ல, ஆசிரியர் அடிக்கோடிட்ட கரும்பலகையின் வலதுபுறத்துக்கு செல்வதையும் பார்க்கிறார். அதனால் மட்டுமே முதல் தொடரின் இறுதியில் உள்ள ஆறு என்னும் சொல்லுக்கான படத்தை எடுத்து காட்டுகிறார். அதாவது அவர் தனக்கான பதிலை மட்டுமல்ல, ஆசிரியர் கேட்கப் போகும் கேள்வியையும் சேர்த்தே ஊகிப்பது எத்துணை சிறந்தது. குழந்தைகள் கற்கும் போது செய்கிற தவறுகள் என்ன, அதன் பின்னணியில் இது போல நுட்பமான கூறு இருக்கிறதா என ஆராய்ச்சியை கல்வியாளர் ஜான் ஹோல்டு செய்து அந்த ஆராய்ச்சி அனுபவத்தை புத்தகமாகவே நமக்கு தருகிறார். அந்த புத்தகத்தின் பெயர் ஒரு ஆசிரியரின் டைரி. இந்த புத்தகத்தை படித்தால் இந்த நுட்பமான பார்வையை நாமும் பெற முடியும். குழந்தைகளின் கற்றலை மதிப்பிடுவதற்கும் குறைதீர் கற்பித்தலுக்கும் இந்த நுட்பம் அவசியமல்லவா? ஒரு குழுவில் சற்று தொய்வு ஏற்படுவதையும் ஆசிரியர் அளித்த சிறு உந்துதலால் மீண்டும் பலமான போட்டியாளராக அக்குழுவினர் மாறியதையும் பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் நீங்களும் கையாளக்கூடிய சிறு சிறு உத்திகள்தானே. செயல்பாட்டின் தொடர்ச்சியா குழந்தைகள் பயிற்சி நூலில் உள்ள பயிற்சிகளை செய்கிறார்கள். அதில் ஒரு சிலருக்கு சிறு தடுமாற்றம் எழுகிறது. ஆசிரியரோட சிறு உதவியை பெற்றுக்கொண்டதும் செயல்பாடுகளை அழகா சரியா செய்து முடிக்கிறாங்க. ஆசிரியர் சொல்வதற்கு முன்பாக சிந்திக்கும் குழந்தைகளும் முயன்று தவறி கற்கும் குழந்தைகளும் கலந்து இருப்பதுதான் நமது வகுப்பறையின் இயல்பும் அழகும் அல்லவா?